அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
யதார்த்தங்களை எடுத்துக்காட்டி, கற்றதை மனமுவந்து கற்பித்து, அறம் பிறழாமல் எங்களை அல்லாஹ்வின் பாதையில் வழிநடத்தி கொண்டிருக்கும் ஹஜரத் அவர்களுக்கும் மற்றும் ஆலிமா உஸ்தாத் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் மதரசாவின் அழைப்பை ஏற்று தங்களின் வேலைகளுக்கு இடையில் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி எங்களுக்கெல்லாம் சிறப்புரை ஆற்றி சிறப்பு பேச்சாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வண்ண வண்ண ஆடை அணிந்து வண்ணத்து பூச்சி போல சுற்றி கொண்டிருக்கும் என்னை போன்ற மதரசாவின் மாணவிகளுக்கும் எங்கள் மதரசாவின் அழைப்பை ஏற்று எங்கள் இனிய பேச்சுக்களை கேட்க வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சுக்ரன் ஜசாக்குமுல்லாஹு ஹைரன் சுக்ரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ரஹ்மத் நிசா, என்னம்மா பேர் சொன்னீங்க? அத்தம்மா பேர் சையது சையது ஃபாத்திமா.